போகிறார். போனதுக்கப்புறம் ரொம்ப நேரம் மேக்ஸ் முல்லர் வெளியில் வந்து நின்றுட்டு இருப்பார். ரொம்ப வயசாக இருக்குது. சுவாமிஜி ரொம்ப ஃபீல் பண்ணுறார். Oh, why did you come out master, I would have come inside, நானே வந்துட்டு இருப்பேனே இல்லை. அப்புறம் அவர் மேக்ஸ் முல்லர் சொல்கிறாரு, Ramakrishna's disciples will not come every day to my house. Ramakrishna உடைய சீடர்கள் என் வீட்டுக்கு தினமும் வரமாட்டார். அப்படின்னா எவ்வளோ புனிதமானவர் Vivekananda ர்ன்ற ஒரு மனசுக்குள்ளே இருந்தது. ரொம்ப நேரம் பேசுவார். பேசினதுக்கப்புறம் மாஸ்டர் இவர் மேக்ஸ் முல்லர் சொல்கிறார், எனக்கு Ramakrishna மேலே ஒரு புஸ்தகம் எழுதணுன்ட்டு ஆசை, நீங்கள் அதுக்கு வேண்டிய எல்லா, அப்போ எல்லாம் இன்னும் முதல் முதல் நாளுகள் அவ்வளோ புஸ்தகம் இல்லை Ramakrishna மேலே, அவர் சம்பந்தமாக உங்களுக்கு என்னென்ன தெரியுமோ எல்லாம் எனக்கு சொல்ல முடியுமான்னு கேட்குறார். Vivekananda ர் சொல்வார், இன்னொரு Ramakrishna உடைய சீடர் என் சோதரர் சுவாமி சாரதானந்தான்னுட்டு இங்கே இருக்கிறார் அமெரிக்காலே, அவர் எழுதுகிற, அவர் உங்களுக்கு எல்லாம் இது அனுப்புவாருன்ட்டு. திரும்பி வந்ததுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமாக அவர் லெட்டர் எழுதுகிறார் சாரதானந்தருக்கு. மேக்ஸ் முல்லர் கூட என்னென்ன நடந்தது எல்லாம் எழுதிட்டு கடைசியில் எழுதுகிறார் ஒரு வார்த்தை, Vivekananda ர் Ramakrishna மேலே ஒரு புஸ்தகம் எழுதணும்னு தான் விரும்புகிறார், அதனால் நீ எல்லா மெட்டீரியல் கலெக்ட் பண்ணி அவருக்கு அனுப்பிச்சி கொடுன்னுட்டு. எழுதுனதுக்கப்புறம் கீழே சிக்னேச்சரெல்லாம் போட்டதுக்கப்புறம் PS அப்படின்னு போஸ்ட் ஸ்கிரிப்டுன்னுட்டு, இன்னும் ஏதாவது எழுதணும்னு தெரிந்ததுன்னா சாதாரணமாக நாமளும் அப்படி பண்ணுறோம். கீழே பிஎஸ்ன்னு போட்டுட்டு ஒன்று எழுதுறாரு, you may wonder when I am personally here, who can give better matter about my guru than me. நானே இங்கே இருக்கும்போது எனக்கு மேலே இனி யாராலும் கொடுக்க முடியும்? எல்லாம் என்ன வேணுமானாலும் Ramakrishna ரை பற்றி எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வேறு யாருக்கு தெரிஞ்சிருக்குது. ஆனால் உன்னையே நான் எழுதுவேன் கொடுக்க சொல்லியிருக்கிறேன், உன்னையே நான் கொடுக்க சொல்லியிருக்கிறேன்னா அதுக்கு எழுதுறாரு, because if I talk to Max Muller about my guru, I will show to him never in this world a man was born like Ramakrishna, and in future also never a man will be born, and that will be too much for this old man to digest.
இந்த மாதிரியான ஒரு மனிதர் என்னைக்கும் பிறந்தது கிடையாது இந்த உலகத்தில். அடுத்தது கூட இந்த எத்தனை ஆண்டுகள் நீங்கள் காத்திருந்தால் கூட இந்த மாதிரியான மனிதர் வரப்போகிறதில்லை. இது நான் அவனுக்கு அவனுடைய வெஸ்டர்ன் ஃபிலாசபி, நம்ம வேதங்கள் இதெல்லாம் வச்சு அவனை நான் ப்ரூவ் பண்ணி காமிக்க முடியும். ஆனால் அவனுக்கு எது ஜீரணிக்கிறதுக்கே அவனால் அவனுக்கு சக்தி இல்லை இது. அதனால் நான் உனக்கு எழுதண்டு இருக்கிறேன்ட்டு எழுதுறாரு. இதனால் நம்ம நினச்சிக்கணும், நம்ம யார்கிட்ட வந்திருக்கிறோம், இந்த பகவான் Ramakrishna யார், அவரை நினைக்கிறதே பெரிய தபஸு, பெரிய பக்தி சாதனை. வேற எல்லாம் பஜனை பண்ணுறது, கதை கேட்கறது, அது கண்டுறதெல்லாம் இந்த யுகத்தில் சுலபமான ஒரு சாதனை என்றால் Ramakrishna ரை நினைக்கிறது பெரிய பக்தி. ஒரு தடவை ஒரு சீடர் சுவாமி சிவானந்தருக்கு ஒரு பத்திரம் எழுதுறான். மகாராஜ், நீங்கள் மந்திர தீட்சை கொடுத்தீங்களே, நானும் ஜப்பம் பண்ணு இருக்கேன், ஆனால் எப்போ கண்ணு மூடினாலும் இந்த உலக விஷயங்களே வருதே தவிர Ramakrishna நினைவுக்கே வர்றது இல்லைன்னுட்டு. சிவானந்தர் அவருக்கு பதில் போடுவார். அவருக்கு சரி, நீ ஒரு வேலை செய், ஏதாவது மட்டத்துக்கோ கடைக்கோ போய் ஒரு பெரிய Ramakrishna ருடைய ஃபோட்டோ கொண்டு வா. Ramakrishna ருடைய ஒரு ஃபோட்டோ கொண்டு வந்துட்டு பெருசாக இருக்கட்டும், அதை வச்சு அதில் முன்னால் உட்காந்துட்டு கண்ணு திறந்துண்டே நீ ஜப்பம் பண்ணு. கண் மூடினா தானே வேறு என்னென்னமோ ஆலோசனைகள் எல்லாம் வருது. Ramakrishna ரே பார்த்துண்டு சும்மா நீ ஜப்பம் பண்ண, அப்போ அவனுக்கு எல்லாம் சரியாயிடும்ட்டோம். ஒரு 6-8 மாதத்துக்கு அப்புறம் அவன் திருப்பி மகாபுருஷ மகாராஜ் லெட்டர் எழுதுறா, மகாராஜ் நீங்கள் சொன்னது ஒரு வரப்பிரசாதமாக இருந்தது, பண்ண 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 கண் திறந்து இப்போ எனக்கு ஸ்பஷ்டமாக கண்ணு மூடினாலும் Ramakrishna ரே தெரிகிறார், உட்காண்டு சிரிச்சண்டே இருக்கிற மாதிரி என் மனசுக்குள்ளே ஆனந்தா பொங்குறது. இது பக்தி. Ramakrishna ரை சரியான ஒரு முறையிலே நினைக்கிறதே ஒரு பக்தி. இது ரோமாரோலா இன்னொருத்த பிரெஞ்சுக்காரா, அவனும் ஒரு நான் சொன்னேன் முதல்ல, அவனும் 3 புஸ்தகம் எழுதியிருக்கிறான். அதில் அவனு சொன்ன Ramakrishna எல்லா புனித மனிதர்களுக்கும் மனசுக்குள்ளே இருக்கிறார், அவருடைய ஆன்மா எல்லா இடம் சஞ்சாரம் பண்ணு இருக்குதுன்ட்டு.
அதனால் நம்ம மனசுக்குள்ளே இல்லைன்னா நம்மளுக்கு இன்னும் பக்தி வரல. கண் மூடுனா வேறு ஒன்றும் தெரியக்கூடாதோ, பகவான் Ramakrishna தான் தெரியணும். அப்போ தான் அந்த உண்மையான பக்தி, Ramakrishna காட்டியிருக்கிற பக்தி என்னன்றது தெரியுது. நிரஞ்சன் மகாராஜன்ட்டு சுவாமி நிரஞ்சனானந்தஜி Ramakrishna உடைய சீடர். Ramakrishna வரதட நிரஞ்சன் மகாராஜன் கூப்பிட்டு சொல்கிறார், Niranjan, my boy, days are passing. நாளுங்களை போயிட்டே இருக்கிறது, நாளுங்களெல்லாம் போயிட்டே இருக்குது. When will you realise God? நீ கடவுளை எப்போ பார்க்க போகிற? அவருடைய சீடர், Ramakrishna உடைய சீடர் நிரஞ்சன் மகாராஜ், நிரஞ்சனானந்தஜி எவ்வளோ பெரிய பெரிய சீடர்னு தெரியும். ஆனால் முதல் முதல் வரும்போதோ Ramakrishna உடைய கவலை என்ன இருந்ததுன்னா, இந்த பையன் எங்கே கடவுளை பார்க்காம போயிடுவானோ, அவனோட வாழ்க்கை வேஸ்ட் ஆகிடுமோ அன்னுட்டு சொல்கிறார். If you do not realise God, the whole life will be meaningless. I am extremely anxious as to when you will wholeheartedly devote yourself to the God. உன்னை பற்றி எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. நீ என்னைக்கு பூர்ண மனசோட கடவுளையே நினைப்பாயோ, கடவுளையே சாட்சாத்காரம் பண்ணிக்கிறையோ, பண்ணிக்காம நீ இந்த உலகத்தின் போனேன்னா உன்னை வாழ்க்கை பூரா நஷ்டம். இது Ramakrishna நிரஞ்சனானந்தருக்கு மட்டும் சொன்னதல்ல, Ramakrishna உடைய பக்தரை நம்மளெல்லாம் சொல்லிக்கிறதுக்கு விரும்புகிறோம் இல்லையா? நாமளெல்லாம் இது ஒருத்தனும் ஒத்தத்தனுக்கும் ஒத்தத்தனுக்கும் Ramakrishna கொடுத்துருக்கிற எச்சரிக்கை. இந்த உலகத்துக்கு வந்து கடவுளை பார்க்காம நாங்கள் போயிட்டோம்னு சொன்னான்னா வீணாக போடுறது இந்த வாழ்க்கை, வீணாக போகிறது இந்த வாழ்க்கை. இது நம்ம வாழ்க்கை வீணாக போகிறது மட்டுமல்ல, Ramakrishna சங்கடப்படுவார். ஐயோ, இந்த இவனுக்கு இவ்வளோ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தது, ஆனால் சரியாக முயற்சி செய்யாமல் கடவுளை பார்க்காம போயிட்டானே, வருத்தப்படுவார் அவர். அதனால் இந்த Ramakrishna ரை நினைக்கிறதுன்னா இந்த வாழ்க்கையை முடிக்கிறதுன்னு அர்த்தம். திருப்பி புனர்ஜென்மம் இருக்கக்கூடாது. இந்த உலகத்தில் என்ன இருக்குது நம்மளுக்கே எல்லாருக்கும் தெரியும். யாராவது சொல்கிறாரா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நானும் சந்தோஷமாக இருக்கேன், வேறு என்ன வேணும்? கவலை கவலை கவலை, துக்கம், இது ஒன்று தான் இருக்கிறது இந்த உலகத்தில். ஆனால் இந்த மாயை இருக்குதே, இந்த மாயை எப்படி நம்மளை பிடிச்சி வச்சுட்டு இருக்கிறதுன்னா அந்த கடவுளை நினைக்கிறதுக்கும் கூடாது. அது ஒரு முறை சாரதா தேவின்னு அவருடைய ஒரு சீடர், சன்னியாசி சீடர் ரூபானந்தஜின்னுட்டு, அவர் ஜெயராம்பட்டியில் இருக்கிறார். பார்த்துட்டே இருக்கிறார். அன்னை காலம்பரை சாயந்தரத்து வரைக்கும் என்னென்ன எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறார். காய்கறி வெட்டுறது, அந்த ராது பார்த்துக்கிறது, அதை பண்ணுறது, ஒரே கஷ்ட நாள்கள் அதெல்லாம். அப்புறம் Sarada Devi திடீர்னு திடீர்னு அப்பப்போ அன்னை Sarada Devi அவர் தரிசனமும் கொடுப்பார் தான் யாருன்னுட்டு. அதனால் ஒரு நாள் ரூபானந்தி அவர்னு கேட்குறார், அம்மா நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுவீங்களே காலம்பரேந்து ராத்திரி வரைக்கும், இது மாயையில் நீங்களும் மாட்டிருக்கிறீங்களான்னு கேட்குறார். நீங்களும் மாயையில் மாட்டேன்னு இருக்கிறதுனால தான் நீங்கள் யாருன்றதை மறந்துட்டா இவ்வளோ கஷ்டம் எல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கணும். மாயையில் மாட்டேன் இல்லைப்பா, இதுதான் மாயன்னார் அவர். மாயன்றது வேறு ஒன்றுமே இல்லை, நான் யாருன்றது எனக்கே மறந்து போகிறது தான் மாயன்றார் அவர். அப்படியா நான் கேட்குறார் அவர் திருப்பி. அப்படியா நான் கேட்கும் இந்த ரூபாஞ்சி, ஆனால் நான் கண்ணு மூடினேன்னா நான் யாருன்றது எனக்கே தெரிகிறது என்றார். நானே கடவுள், நானே இது லக்ஷ்மி சரஸ்வதி என்றது எனக்கு நல்லா தெரிகிறது கண்ணு மூடினேன்னா. அதனால் இந்த கஷ்டங்கள் மத்தியத்திலோ எல்லா மனிதர் எப்படி வாழ்கிறாரோ அதே மாதிரி வாழ்ந்தண்டு நான் என்னுடைய வாழ்க்கையை இது பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொல்கிறார். இது கடவுளை ஓணுன்னுட்டு யாருக்கு ஒரு டைம் ஆயிடுச்சு மனசு வருதோ, பூர்ணமாக அதில் நம்ம இருக்கிறோமோ அவருக்கு தான் இந்த பத்தி. இதுதான் பக்தி. பக்தின்னா வேறு ஒன்று பாட்டு பாடுறது அதெல்லாம் ஒளி. உண்மையான பக்தின்னா நம்ம மனசுக்குள்ளே கடவுளை தவிர வேறு யாரும் இருக்கக்கூடாது. ஒரு நடந்த நிகழ்ச்சி இது பல ஆண்டுகளுக்கு முன்னால் வேதாந்த கேசரியிலும் வந்திருந்தது. அது சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். அதே மாதிரி பல முறை நான் சொல்லியிருக்கிறேன். இது அமெரிக்கா தேசத்துலேயே ஒரு லேடி டீச்சர், 25 26 வயசு அவளுக்கு. அவளுக்கு எங்கேயோ ஒரு காப்பி அமுதமொழிகள் ஆங்கில பாஷையில் காஸ்பல் Ramakrishna கிடச்சிது. அவள் படித்தா. அந்த காஸ்பல் ராமகிருஷ்ணால் வர விசேஷம் என்னன்னா, முதல் இன்ட்ரடக்ஷன்லேயே மாஸ்டர் மகாஷயா இடீ தட்சிணேஸ்வர் வர்ணிச்சிருக்கிறான். எங்கெங்கே என்னென்ன இருக்குது, பஞ்சவட்டி எங்கே இருக்குது, அந்த குருமார ரூம் எங்கே இருக்குது, அன்னை காளி தேவ கோயில் எப்படி இருக்குது, எல்லாம் ரொம்ப டீட்டெயிலாக அவன் காலத்திலே. அவன் அப்போ இருந்தா, இப்போ இல்லை. Ramakrishna இருக்கும்போது இருந்த டைம்லேயே எல்லாம் தட்சிணேஸ்வர் எப்படி இருக்குதுன்றது ரொம்ப பூர்ணமாக விவரணை பண்ணியிருக்கான்.
அது இவள் படித்தாள். அது படித்ததுக்கப்புறம் காஸ்பல் படித்தாள். நெக்ஸ்ட் சாப்டர்ஸ் எல்லாம் படித்ததுக்கப்புறம் அவள் மனசுலே ஒரே ஒரு ஆசை வந்தது. என்ன என்றால், நான் ஒரு முறை தட்சிணேஸ்வரத்துக்கு போகணும். அவள் சாதாரண டீச்சர், அவ்வளோ பணமும் இல்லை அவள்கிட்ட, எல்லாமே வீடு வேறு பார்த்துக்கணும், அம்மா அப்பா எல்லாம் இருந்தார், அவரும் எல்லாம் காப்பாற்றணும். அதனால் மாதம் மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்துண்டே வந்தாள். இந்தியாவுக்கு வந்து போகிறதுக்கு எவ்வளோ பணம் வேணுமோ அது சேர்த்துறதுக்கு அவளுக்கு 12 வருஷம் ஆச்சா. 12 வருஷமும் அவளோ காஸ்பல் தவிர வேறு எந்த புஸ்தகமும் படிக்கலையே. திரும்பி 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 படிக்கிறார். நம்ம முன்கள் யாருனாலும் கேட்டால் அமுத மொழிகள் படிச்சிருக்கீங்களான்ட்டு, ஆமாம் படிச்சிருக்கேன் சுவாமின்னு சொல்லுவீங்க. அதில் ஏதாவது ஒரு நிகழ்ச்சி கேட்டோன்னா, ஏன்னா நான் ஒரே முறை படிச்சிருக்கணும், அது பூர்ணமாக படிச்சிருக்கிறது இல்லை. சரி, இந்த அம்மா 12 வருஷம் அந்த காஸ்பல் ஒரு 70-80 வாட்டி யாரும் படிச்சிருக்காவ. படிக்கிறது மட்டுமல்ல, எங்கெங்கே என்னென்ன நடந்தது தட்சிணேஸ்வரத்தில் Ramakrishna இருக்கும்போதோ எல்லாம் மனப்பாட்டாக இருக்குது. 12 வருஷத்துக்கு அப்புறம் பேலூர் மட்டத்துக்கு எழுதினா ஒன்றுமே தெரியாது. பேலூர் மட்டம் அண்ணா என்ன, தட்சிணேஸ்வரன் அண்ணா என்ன, அதெல்லாம். பேலூர் மட்டம் அட்ரஸ் கிடச்சிது, அங்கே பிரசிடென்ட்டுன்னு போட்டுட்டு ஒரு லெட்டர் எழுதினேன். எழுதும்போது அப்போ அங்கே சுவாமி வீரேஸ்வரானந்தி மகாராஜ் 10th president, அவரும் பேலூர் மட்டத்தில் பிரசிடெண்ட்டாக இருந்தார். இಡೀ Ramakrishna Mission ಗೆ பிரசிடெண்ட்டாக இருந்தார். அவருக்கு அந்த கடிதேசம் போனது. அவர் அவள் சின்சியாரிட்டி பார்த்துட்டு அவரே கையில் பதில் போட்டார, நீ வா இங்கே பேலூர் மட்டத்துக்கு வா, உனக்கு தங்குறதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணுறேன், தட்சிணேஸ்வரத்துக்கெல்லாம் அனுப்புகிறேன், அப்படி இப்படின்ட்டு. அவள் ஒரு ஏர் டிக்கெட் பண்ணிட்டு வந்தாள். அவள் வரும்போதோ சாயந்தரம் 7 மணி, சாயந்தரம் 7 மணி ஆகிருக்கும்போது அவர் நேராக வந்தாலும் வந்ததே நாங்கள் பிரசிடெண்ட் பார்க்கணுன்னு லெட்டரை காமிச்சார். அவர் பிரசிடெண்ட் மகாராஜ் கூட சொல்லியிருந்தார், வந்தால் அழைச்சிட்டு வாங்கன்ட்டு. ஸோ யாரோ ஒரு சுவாமி அவர்னா அங்கிட்ட அழைச்சிட்டு வந்தார். வந்ததுக்கப்புறம் சுவாமி வீரேஸ்வரானந்தி அவர் கூட பேசிட்டு அவள் சொன்னார், சுவாமி arrange for me to go to Dakshineswaran. அவர் சொல்கிற, இப்போ மணி 7 ஆகிடுத்தம்மா, இருட்டு, நீ வேறு தனியாக இருக்கிற, நமக்கு ஃபாரின் கெஸ்ட் ஹவுஸில் இரு, நாளைக்கு காலம்புற பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் ஆனதுக்கப்புறம் நானே ஏற்பாடு பண்ணி துணை ஒருத்தனை அனுப்புகிறேன். இவளுக்கு அது பிடிக்கல.
இல்லை சுவாமி இப்போதே போகணுன்னா அட்டா பிடிச்சார். கடைசியில் இவரோ கன்வின்ஸ் பண்ணி இன்றைக்கி இரு நைட்டு இந்த மடம் எல்லாம் பாரு அன்னுட்டு சொன்னார். அவரு நம்ம குரு மகாராஜ் கோயிலுக்கு போனார். அதுக்கப்புறம் மதர்ஸ் கோயிலுக்கு போனால் அந்த பிரம்மானந்தர் கோயிலுக்கு வரும்போது பிரம்மானந்தர் கோயிலே வெளியிலே மூலையிலே மக்கள் வரவரெல்லாம் நின்றுட்டு ஏதோ பார்த்துட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு இருந்தார். இவள் கேட்டார், என்ன பார்க்குறீங்களே, என்ன அங்கே தெரிகிறதுன்ட்டு. ஒருத்தர் பக்தர் காமிச்சார், பாருங்க அங்கே தட்சிணேஸ்வரர் கோபுரம் தெரிகிறது, அதுக்கு தான் நம்ம எல்லாம் நமஸ்காரம் பண்ணுறோம். இவளுக்கு அதே போதும், அங்கேயே நின்றுட்டாள் அந்த கோபுரமே பார்த்துண்டு. அதானதுக்கப்புறம் நைட் ஆச்சு. நைட்டு வீட்டுக்கு ரூமுக்கு போயிட்டாள். அடுத்த நாள் காலை காலம்புற 6 மணிக்கே அந்த போட்டெல்லாம் போகிற காட்டுக்கு போய் நான் தட்சிணேஸ்வரத்துக்கு போனார். அங்கே இருக்கிறவர் சொன்னார், 8 மணிக்கு தான் முதல் போட்டு போகிறது, வெயிட் பண்ணணுன்ட்டு. அங்கேயே உட்காந்துட்டல 8 மணி வரைக்கும் அங்கே உட்காந்துட்டு இருந்துட்டோ முதல்ல போட்டு தட்சிணேஸ்வரத்து பக்கம் போகிற முதல் போட் பிடிச்சி உட்காந்து போனார். இங்கே எல்லாம் தேடிண்டு இருக்கார் அவனை, எங்கே போயிட்டாருன்ட்டு. சரி, அங்கே போனால் போகும்போதே இது பாருங்கள், உண்மையான ஒரு அந்த டிவோஷன் எப்படி இருக்கும்னுட்டு. அவள் அந்த காட்டில் போயிட்டு இருக்கும்போதோ அவள் மனசுக்கு என்ன வந்ததுன்னா, முதல் முறை பைரவி பிராமணி இந்த வழியை தான் அங்கே வந்தால், Ramakrishna ஒரு அறையில் உட்காந்துட்டு அங்கேருந்து இங்கே தெரியுறது, ஹிருதய சொன்னாரோ அவளை அழிச்சிட்டு வான்னுட்டு. இது அந்த அவளை இறங்குன எடை அன்னுட்டு போனான். அங்கேருந்து அடுத்தது கோயிலுக்கு போனான், காளி கோயிலுக்கு போனான். அது தரிசனம் பண்ணான். வெளியில் வந்தான், பஞ்சவட்டி பார்த்தான். ஆனால் அவளுக்கு பயங்கர துக்கம் ஆச்சு. ஏனென்றால் அவள் மனசுக்குள்ளே இருக்கிறது அந்த பழைய தட்சிணேஸ்வர். இப்போ பார்த்தான்னா எல்லாம் பஞ்சவட்டி எல்லாம் உடஞ்சி கிடக்கிறது, நிறைய குரங்குகள், ஆಮೇಲೆ இந்த பக்தர்கள் எல்லாம் அங்கங்கே என்னென்னமோ சாப்பிட்றது, தூக்கி போடுறது, அது பண்ணுறது, இது பண்ணுறது. இது உண்மையான தட்சிணேஸ்வரா அன்னுட்டு அவಳು டவுட் வர ஆரம்பிச்சுடுதான். அது மட்டுமல்ல, அவள் நினச்சாளா, நான் ஒரு முட்டாளு, நான் எழுதிருக்கிறவனு மாஸ்டர் மாஷே அநேகமாக அவன் வரும் எழுத்தாளர்கள் சாதாரணமாக 1 100 பண்ணி எழுதுவார். அதே போல் இந்த தட்சிணேஸ்வரனு கூட அவன் அப்படி வர்ணிக்கிறான். ஆனால் தட்சிணேஸ்வரர் இப்போ எப்படி இருக்குதோ அப்போதும் அப்படி தான் இருந்திருக்கணும் என்னட்டோ. அது மட்டுமல்ல, 12 வருஷம் என்னை வாழ்க்கையை நான் வீணாயிட்டனே, வேறு ஏதாவது பண்ணியிருக்கலாம், வேறு ஏதாவது படிச்சிருக்கலாம், வேறு ஏதாவது வாழ்க்கை நடத்திருக்கலாம். இந்த இதே நம்பி இந்த மாதிரி பார்த்ததுக்கப்புறம் அவளு ரொம்ப அழுகே வந்துட்டான். எல்லாம் சுற்றி பார்த்துட்டு கடைசியிலே Ramakrishna அறை வர்றாங்க. அறைக்கு வந்துட்டு அங்கே யாரும் நிறைய பேர் இல்லை, ஒரு மூலையில் உட்காண்டாலாம். உட்காரும்போது அந்த ரெண்டு கட்டில் அப்படியே இருக்குது. தட்சிணேஸ்வரி நம்ம அமுத மொழிகளே பல தடவை படிக்கிறோம். பெரிய கட்டில் மேல் Ramakrishna உட்காந்து இருந்தார், சின்ன கட்டில் மேல் உட்காந்து இருந்தார், அதெல்லாம் நிறைய படிக்கிறோம். இந்த ரெண்டு கட்டில் தான் அவளுக்கு உண்மையாக தெரிஞ்சுது. அவள் நினச்சா இது ரெண்டு கட்டில் தான் இருக்குது, வேறு எல்லாம் ஒன்றுமே உண்மை அல்லன்னுட்டு இருந்துட்டு என்ன பண்ணுறது, ஒரு மூளை உட்காந்துட்டோம் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. கண்ணீர் வருது, அழுகையோ அழுகே, சும்மா அழுதுண்டே இருக்கிறாளா. அப்புறம் திடீர்னு அவளுக்கு அவளை ரெண்டு காற்றுல யாரோ ரெண்டு ஸ்பீக்கர் வச்ச மாதிரி இருந்தது. ஸ்பீக்கர் வச்சு பேசுகிற மாதிரி ஜோராக கேட்குறது. அங்கே அந்த ஸ்பீக்கர்லே அவளை கேட்குறான், ஏன் அழுற, நான் எங்கே போயிருக்கேன், கண்ணு மூடி உன்னை நெஞ்சுக்குள்ளே பாரு. அது யாரோ சொன்னார். கண் திறந்து சுத்த பார்க்கலான்னு யாரும் இல்லை. அப்புறம் அவளை கண்ணு மூடி உட்காந்தாளா. கண் மூடி உட்காந்துட்டா அவளோட நெஞ்சுக்குள்ளே இந்த ஹிருதயத்திலே Ramakrishna ஒரு நல்ல ஒரு தாமரை பூ மேலே உட்காந்து சிரிச்சண்டே இருக்கார். உட்காந்து உடனே பார்த்து சிரிச்சண்டே இருக்காரா. அப்போ அவளும் அப்புறமா சொல்கிறா, 12 வருஷம் என்ன வாழ்க்கை பூரா நான் காத்திருப்பேன், இந்த விதமான ஒரு காட்சி எனக்கு, கடவுளுடைய காட்சி எனக்கு கிடைக்கிறதுன்னுட்டோம். அப்புறம் ஆனந்தமோ ஆனந்தம், ஆனந்தமோ ஆனந்தம் பொங்கி வருது. அங்கே கொஞ்சம் நேரம் உட்காந்து இருந்தால் மெதுவாக அந்த Ramakrishna மறந்துட்டார். அப்புறம் ஏந்துட்டு மிச்சம் இதெல்லாம் பார்த்துட்டு நேராக பேலூர் மட்டத்துக்கு வந்தாள் திருப்பி. அங்கே பிரசிடென்ட் மாற வீரேஸ்வரஞ்சி அவளுக்கு காத்தண்ணி இருக்கா, தேடண்டி இருக்கா, எங்கே போயிட்டா இவ்வளோ, எங்கே போயிட்டான்ட்டு. அப்புறம் யாரோ சுவாமி பார்த்தார். உடனே அவரெல்லாம் வீரேஸ்வரஞ்சி அறையை கழிச்சிட்டு போனார். வீரேஸ்வரஞ்சி ரொம்ப கவலோட, எங்கம்மா போயிட்டேன், யாருக்கும் சொல்லாமல் போயிட்டேன், காலம்பரை தான் உன்னை தேடுறோம், அப்படி இப்படி எல்லாம் சொன்னார். அப்புறம் அவள் சொன்னாள், என்ன நடந்தது எல்லாம் சொன்னாள். நடந்ததெல்லாம் சொன்னதுக்கப்புறம் வீரேஸ்வராஞ்சி சொன்னார், ஆமாம் Ramakrishna உண்மை, யார் அவரை நம்புகிறாரோ அவரை கை விட மாட்டார், அவருக்கு என்ன வேணுமோ அதை கொடுப்பார். நீ அவருக்காக ஏங்கின, உனக்கு அவரே வந்துட்டார் பாரு. அப்புறம் சொன்னார், சரி அவள் அன்றைக்கே அவளுக்கு இனி யாவதும் இன்ட்ரெஸ்ட் இல்லை. சாமி நாளைக்கு எனக்கு ஒரு டிக்கெட் பண்ணி கொடுங்க, ஒன்று அமெரிக்காவுக்கு போகணும் நான். அரே இங்கே வந்திருக்கேன் எல்லாம் பார்வை பார்த்துன்னு. இல்லை சுவாமி எனக்கு திருப்தி அடைஞ்சிட்டேன், இன்னும் ஒன்றும் வேண்டியதில்லை அன்னுட்டு அடுத்த நாள் கிளம்பிட்டா. போகிறதுக்கு முன்னால் வீரேஸ்வரன் சொன்னார், நீ நடந்ததெல்லாம் எழுது கொடுன்னுட்டு. நீ என்ன இது பண்ணியோ உன்னோட அனுபவம் எழுதி கொடு. அவ இல்லை சுவாமி, எத்தனை பேருக்கு எத்தனை விதமான அவர் காமிச்சிருக்காரு, இது ஒன்றுமே இல்லை, சாதாரண, இதில் ஒன்றும் விசேஷம். ஆனாலும் வீரேஸ்வராஞ்சி ஃபோர்ஸ் பண்ணார், சரி நான் அமெரிக்காவுக்கு போய் எழுதுகிறேன்ட்டு. அவள் எழுத அனுப்பிச்சிருந்தா அது வீரேஸ்வராஞ்சி எல்லாம் எடிட் பண்ணி ஒரு வேதாந்த கேசரி அனுப்பிச்சு அங்கே பப்ளிஷ் ஆச்சு. பக்தின்னா இதுங்க, பக்தின்னா இது. நாங்கள் எவ்வளோ நேரம் தியானம் பண்ணுறோம், எவ்வளோ நேரம் பஜனை பண்ணுறோம், எவ்வளோ புஸ்தகம் படிக்கிறோம், இதெல்லாம் லோயர் பக்தி. முக்கிய பக்தின்னு ஒன்று இருக்குது. முக்கிய பக்தின்னா Ramakrishna ரே நேசிக்கிறது, அவர் மேலே நம்ம மனசு, நம்ம ஆனந்தம் எல்லாம் அதில் இருக்கணும். அது இருந்தது என்னால் அதுதான் Ramakrishna காட்டின பக்தி வழி. இதை நினைவு வச்சுக்கலாம். நம்மள எல்லோரும் Ramakrishna ரை இஷ்ட தேவதையாகி எடுத்துட்டு இருக்கிறோம். அதனால் அவர்னே நினச்சிண்டு ஆனந்தமாக நம்ம வாழ்க்கை இது பண்ணலாம். எல்லோருக்கும் அவருடைய அருள் இருக்கட்டும்ன்ட்டு வேண்டிக்கிறேன். வணக்கம்.